சித்த மருத்துவம் ஒரு நோயை எப்படி பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேரில் வந்து பத்து விதமான மருந்துகள் வந்து மாறும்.
ம், ம்.
ஒவ்வொரு உடல்நிலைக்கு ஏற்றாற்போல் மருந்து வந்து மாற்றும்.
ஓகே.
உதாரணமாக வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு நீரிழிவு நோயின்னு சொல்லுவோம், டயபெட்டிக் இருக்குன்னா ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு இருக்கிற டயபெட்டிக் இன்னொரு பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து கணிக்க முடியும், அது வேறு மாதிரி மாறி இருக்கும். அவர்களுக்கு ஏற்றாற்போல் மருந்து வந்து மாற்றி கொடுப்போம். உதாரணமாக வந்து ஒரு ஒவ்வொரு உறுப்புகளையும் வந்து இப்போ கணையம் இருக்குன்னா கணையத்தில் வந்து பஞ்சபூத அடிப்படையில் தான் இயங்குது. அந்த பஞ்சபூத அடிப்படையில் அவர்களுக்கு எந்த பூதம் பாதிக்கிறது அப்படின்றத பார்த்து அவருக்கு ஏற்றால் போல் மருந்து இருக்கும்.
ம்.
சிலருக்கு கல்லீரல் வெப்பத்தினால் சர்க்கரை நோய் ஏற்படும், சிலருக்கு கணையத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பினால் சர்க்கரை நோய் ஏற்படும், வாழ்வியல் முறையினால் ஏற்படக்கூடிய சர்க்கரை நோய் ஏற்படும். அதால் மருந்துகள் வந்து பல மருந்துகள் இருக்குது. ஒவ்வொரு உடலினருக்கு ஏற்றாற்போல் வந்து மருந்துகள் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகிடும்னா அவங்களுக்கு வந்து அறுசுவை கான்செப்ட் தான்.
ம், ம்.
அந்த அறுசுவை உணவு தான் வந்து அவர்களுக்கு மருந்தாக நம்ம வந்து உணவாக ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். அதற்கப்புறம் வந்து அந்த ம அறுசுவை உணவு கலாச்சாரத்துக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து வாழ்வியல் முறையை வந்து நம்ம சரி செய்யக்கூடிய விஷயம் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. மற்ற மருத்துவ முறைகளை காட்டிலும் சித்த மருத்துவம் வந்து ஒரு மிக முக்கியமான க ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா நோய் கணித்தல் வந்து ரொம்ப அடிப்படையான ஒரு தத்துவமாக இருக்குது.
ம், ம்.